ஹாய் ஹாய் மக்களே, நம்ம ஃபேமிலி மேரேஜுக்கு போனோம். போனதும் எங்கள் ஒய்ஃபுக்கு ஐஸ்கிரீம் பிடிக்கும், வாங்கி கொடுத்தேன். அவங்க சாப்பிட்டாங்க. அவங்களும் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க, நானும் சாப்பிட்டேன். நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்தது. சாப்பிட்டு முடிச்சதும் ஸ்ட்ரைட்டாக கல்யாண மண்டபத்துக்குள்ளே போனோம். ஸ்ட்ரைட்டாக டிஜே சாங்கு தான். செம வெறித்தனமாக இருந்தது. ஆனால் அதை ப்ளே பண்ண முடியாது, மானிட்டேஷன் இஷ்யூ வரும். அதனால் மணமேடை சுற்றி வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். எல்லாம் கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. எல்லாம் 7 ஓ கிளாக் எல்லாம் வந்து போயிட்டாங்க. நாங்கள் போனது ஒரு 9:30 10 இருக்கும். எல்லாம் கம்மியாக தான் இருந்தது கூட்டம். அப்படி இருந்தும் மணமேடைக்கு முன்னாடி கொஞ்சம் பேர் இருந்தாங்க. சரி, அவங்க முடிஞ்ச உடனே நம்ம போய் ஃபோட்டோ ஷூட்டு எடுக்க ஆரம்பித்தோம். ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் எடுத்துட்டு அப்புறம் மாப்பிள்ளைக்கு பேண்ட்டு ஷர்ட்டு பழம் எல்லாம் வச்சு பொண்ணு மாப்பிள்ளை கையில் கொடுத்துட்டு எல்லாம் ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு வெற்றிகரமாக கீழே வந்துட்டோம். வந்த உடனே என் மச்சான் குழந்தையாண்ட போயிட்டு என் ஒய்ஃபுக்கு ஒரு முத்தம் வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு என் ஒய்ஃபுக்கு போய் ஒரு முத்தம் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். கிளம்பி சாப்பிட போகலான்னு வெளியே போனால் பஃபே சிஸ்டத்தில் இருந்தது. அது நம்மளுக்கு சரி வராது, பஃபே சிஸ்டமாக இருக்குது. சரி, நம்ம பாரம்பரியம் வந்து வாழை இலை எல்லாம் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்ற மாதிரி அங்கே போகலான்னு அங்கே போயிட்டு போனோம். நல்லா 10 விதம் பலகாரத்துடன் நல்லா விருந்து போட்டாங்க. ஃபுல்லாக வயிறு முழுக்க சாப்பிட்டு, வயிறு முழுக்க சாப்பிட்டு அப்புறம் வந்து பக்கத்தில் எங்கள் மச்சினிச்சி கூட இருந்தாங்க. மாமா மாமா நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நீ சாப்பிடுமா அப்படின்னு சொன்னேன். அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் எல்லாம் 3 பேரும் சாப்பிட்டு அப்புறம் கிளம்பிட்டோம்.